Hi, welcome to my channel. இப்போ நம்ம இது வரைக்கும் நிறைய ஷார்ட்கட் மெத்தட்ஸை நம்ம சேனலில் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா LCM பற்றின டீட்டெயில்ஸையும் ஷார்ட்கட் மெத்தட்ஸையும் பார்க்க போகிறோம். இப்போ LCMன்றது லோயஸ்ட் காமன் மல்டிபிள். இந்த வீடியோ முடிகிறப்போ நான் அதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன். இப்போ நம்ம ஷார்ட்கட் மெத்தட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் LCM பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் சாதாரணமாக இந்த மாதிரி பண்ணுவீங்க. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மெத்தடில். இப்போ வந்து நான் கொடுத்துருக்க இந்த 4 நம்பர்ஸுக்கான LCM 24 வந்திருக்கு. இது ஷார்ட்கட் மெத்தடில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்கேன் இல்லையா, இதில் வந்து எது பெரிய நம்பர்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். பெரிய நம்பர் வந்து 24. அப்போது மற்ற நம்பர்ஸ் எல்லாமே இந்த 24ல் டிவைட் ஆகுதான்னு செக் பண்ணுங்கள். 4 24ல் டிவைட் ஆகும், 12 6 24ல் டிவைட் ஆகும். அப்போ எல்லா நம்பர்ஸுமே 24ல் டிவைட் ஆகும் அப்படின்றப்போ 24 தான் LCM. அடுத்தது பார்த்தீங்கன்னா 5, 15, 20, 30 கொடுத்துருக்கேன். இதில் வந்துட்டு எது பெரிய நம்பர்? 30. 30 மற்ற நம்பர்ஸ் எல்லாம் 30ல் டிவைட் ஆகுமான்னு பாருங்கள். 5 and 15 30ல் டிவைட் ஆகிடும். பட் ஆனால் 20 ஆகாது இல்லையா? அப்போ என்ன பண்ணணும், இந்த 30யை 2வால் மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்குது? 60 கிடைக்குதா? இப்போ மற்ற நம்பர்ஸ் எல்லாம் 60ல் டிவைட் ஆகுதான்னு செக் பண்ணுங்கள். மற்ற நம்பர்ஸ் என்னென்ன 5, 15, 20 இந்த மூணுமே 60ல் டிவைட் ஆகும். டிவைட் ஆகும்னா 60 தான் LCM. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எது பெரிய நம்பர்னு பாருங்கள். 20 தான் பெரிய நம்பர் அப்படின்றப்போ செக் பண்ணி பாருங்கள். 5 and 10 வந்து 20ல் டிவைட் ஆகிடும். பட் ஆனால் 15 ஆகாது இல்லையா? அப்போ என்ன பண்ணணும், 2ல் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க 20யை, 40 வருது. இப்போ மற்ற நம்பர்ஸ் எல்லாம் 40ல் டிவைட் ஆகுதான்னு செக் பண்ணி பாருங்கள். அப்போவும் என்ன ஆகும், 5 டிவைட் ஆகும், 10 ஆகும். பட் ஆனால் 15 வந்து 40ல் டிவைட் ஆகாது. அப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும், அதே 20யை 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அதாவது நீங்கள் எடுக்கிற நம்பர் 20 மட்டுமா, 20 பெரிய நம்பர், அந்த 20 மட்டும்தான் எடுக்கணும். 20 × 2 40 வருது. அது வரலன்னா திரும்பவும் 20 × 3 பண்ணணும், 60 வரும். இந்த இப்போ மற்ற நம்பர்ஸ் எல்லாம் 60ல் டிவைட் ஆகுதான்னு செக் பண்ணுங்கள். 5, 10, 15 மூணுமே 60ல் டிவைட் ஆகும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வர்றப்போ 60 தான் LCM எடுத்து போட்டுடணும். ஆன்சர் 60. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3, 7, 9. இப்போ இதில் இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா எது பெருசு அப்படின்னா 9 தான் பெருசு. 9 வந்துட்டு இப்போ 3ல் டிவைட் ஆகிடும், ஓகே. பட் ஆனால் 7ல் உங்களுக்கு டிவைட் ஆகலை. அப்போ நீங்கள் எப்பவும் நம்ம என்ன பண்ணுவோம், 2ல் மல்டிப்ளை பண்ணி பார்ப்போம், 18 வரும். திரும்ப 3ல் பண்ணி பார்ப்போம். இந்த 18ஐ வந்து செக் பண்ணி பார்ப்பீங்க. இப்போது நீங்கள் எத்தனை நம்பர் வந்தாலும் இந்த 7ல் நீங்கள் செக் பண்ணி பார்க்குறப்போ அது வந்து டிவைட் ஆகாமல் தான் வரும். எதனாலன்னா 7ன்றது ஒரு ப்ரைம் நம்பர். ப்ரைம் நம்பர் 1லையும் அதோடைய நம்பரில் மட்டும்தான் டிவைட் ஆகும். அப்படின்னா 9 சம்மந்தமான எந்த ஒரு மல்டிபிள்ஸ்லையும் அது டிவைட் ஆகாது. ஆனால் 9 into 7 into வர்றப்போ கண்டிப்பாக அது வந்து டிவைட் ஆகும். அப்போது நீங்கள் 1 2 3ன்னு நீங்கள் செக் பண்ணிகிட்டே வந்தாலும் நீங்கள் 7 வர்ற வரைக்கும் நீங்கள் செக் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ தான் இந்த 7 வந்து இந்த வர ஆன்சரோட டிவைட் ஆகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்படின்னா இது ஒரு ப்ரைம் நம்பராக இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிக்க வேண்டியது தான். இது ஆல்ரெடி நமக்கு டிவைட் ஆகிடுச்சு அப்படின்னா கிடைக்கிற ஆன்சரில் கண்டிப்பாக இந்த 3யும் டிவைட் ஆகும். அதனால் இல்லைன்னா நீங்கள் ஷார்ட்டாக போகணுன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் ப்ரைம் நம்பராக வந்திருக்குன்னா இந்த ரெண்டும் டிவைட் ஆகுதா, 3 டிவைட் ஆகுதுன்னா அதை கட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டை மட்டும் மல்டிப்ளை பண்ணி போட்டுடலாம் ஆன்சராக. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 6 7. இப்போ இதில் பெரிய நம்பர் பார்த்தீங்கன்னா 7 தான். பட் ஆனால் அந்த 7ன்றதே ஒரு ப்ரைம் நம்பராக இருக்குது. ஸோ ப்ரைம் நம்பர்ன்றது உங்களுக்கு தெரியும், மற்ற எதோட கம்பேர் பண்ணாலும் அது வந்து டிவைட் ஆகாது. அப்படி இருக்கிறப்போ அடுத்த நம்பர் என்னன்னு பார்க்கணும். அடுத்த நம்பர் 6, அதுவும் ப்ரைம் நம்பராக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்க. இல்லை, அது வந்து 6ன்றப்போ அதுக்கு இன்னொரு நம்பர் 3, 3 வந்து 6ல் டிவைட் ஆகிடும் இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம், 3 அப்படியே கட் பண்ணிட வேண்டியது தான். ஒன்லி 6ஐயும் 7ஐயும் மல்டிப்ளை பண்ணி போட்டுட்டா போதும், இந்த 3 தேவையில்லை. அதாவது ப்ரைம் நம்பராக இருக்குது அப்படின்றப்போ அடுத்த நம்பர் செக் பண்ணி பாருங்கள். இந்த நம்பரும் உங்களுக்கு ப்ரைம் நம்பராகவோ இல்லை டிவைட் ஆகாத டிஃப்ரெண்ட்டான நம்பராகவோ இருந்தால் மூணையுமே மல்டிப்ளை பண்ணி போட்டுடலாம். ஆனால் இந்த ரெண்டு வந்து உங்களுக்கு டிவிசிபிலிட்டி இருக்குன்றப்போ 3யை கட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டை மட்டும்தான் நீங்கள் மல்டிப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 12 11 36 கொடுத்துருக்கேன். இருக்கிறதுலையே பெரிய நம்பர் 36 தான். இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 4உம் 12உம் 36ல் டிவைட் ஆகும். ஆனால் 11 வந்து ஒரு ப்ரைம் நம்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது வந்துட்டு நீங்கள் 36ல் அப்படியே வராது, 11ல் வர்றப்போ தான், அதாவது 36 into 11 into வர்றப்போ மட்டும்தான் டிவைட் ஆகும். அப்போ ஆல்ரெடி வந்து உங்களுக்கு டிவைட் ஆகிற நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, அதை அப்படியே கட் பண்ணிவிடுங்க. 11ஐயும் 36ஐயும் மல்டிப்ளை பண்ணி போட்டுட வேண்டியதான். ஏன்னா இங்கே கிடைக்கிற இந்த ஆன்சர் இந்த மற்ற 3 நம்பர்லேயும் கண்டிப்பாக டிவைட் ஆகும். நெக்ஸ்ட்டு 5 6 7. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று எதுவுமே டிவைட் ஆகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இல்லை. அப்படின்னா அப்படியே மல்டிப்ளை பண்ணி போட வேண்டியதான். 5 into 6 into 7 2 10 LCM. இப்போ LCMன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. லோயஸ்ட் காமன் மல்டிபிள். அதாவது இப்போது ஒரு 2 and 3க்கு LCM கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஆன்சர் வந்து என்ன கிடைக்கும் உங்களுக்கு? 6 கிடைக்கும் இல்லையா? அது எப்படி வருது அந்த 6 அப்படின்னா அந்த 2 டேபிள்ஸ் அதோடைய மல்டிப்ளைஸ் எல்லாம் பாருங்கள், லைனாக போட்டுடுங்க. இதே மாதிரி 3லேயும் போடுங்க. இதில் வந்து காமன் மல்டிபிள் எதுன்னு செக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கேயும் 6 6 இது வந்து காமன் மல்டிபிள். அதே மாதிரி 12, இதே மாதிரி இந்த டேபிள்ஸில் அடுத்தடுத்து மல்டிபிள்ஸ் காமன் மல்டிபிள்ஸ் கிடைக்கும். பட் ஆனால் நமக்கு LCMன்றது லோயஸ்ட் காமன் மல்டிபிள். அப்படின்னா எது வந்து கம்மியாக இருக்குன்னா 6.
இப்போ 6 தான் ஃபஸ்ட்டு வருது அப்படின்னா லோயஸ்ட் காமன் மல்டிபிள் 2க்கும் 3க்கும் 6 தான். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா அதை பண்ணிவிடுங்க. எதனாலன்னா அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Okay, thank you.